தமிழ் சினிமால நம்ம தளபதி விஜய்னா பெரிய கூட்டம். மத்தவங்க படம் எப்படி போனாலும் விஜய் படத்துக்குன்னு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். பாக்ஸ் ஆஃபீஸ் பிசினஸ்னு எல்லாமே தாறுமாறா நடக்கும். இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, விஜய் கடைசியா நடிக்கும் படத்துடைய பேரு ஜனநாயகன். இந்த படம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ஸ்பெஷலா ரிலீஸ் ஆக போகுது. படத்துடைய ஆடியோ லான்ச் இந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியால ரொம்ப பிரம்மாண்டமா நடக்க போதாம். போக்கிரி படத்துல நடந்த ஒரு சீக்ரெட். நடிகர் வையாபுரி ஒரு பேட்டியில விஜய் பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. போக்கிரி படத்துல டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவா கூட எப்படியாவது ஒரு சீன்ல டான்ஸ் ஆடணும்னு விஜய்க்கு ரொம்ப ஆசையா. வையாபுரிக்கு பிரபுதேவாவுடைய நல்ல பழக்கம் இருந்ததால விஜய் இவர்கிட்ட உதவி கேட்டிருக்காரு. வையாபுரியும் நடிகர் ஸ்ரீமனும் போய் பிரபுதேவா கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா பிரபுதேவா முதல்ல வேணாம், நான் அவர் கூட ஸ்கிரீன்ல வர வேண்டான்னு மறுத்துட்டாராம். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் விடாம நச்சரிச்சு கடைசியில பிரபுதேவாவை சம்மதிக்க வச்சுட்டாங்களாம். இதுதான் அந்த பேட்டியில வையாபுரி சொன்ன சுவாரஸ்யமான தகவல்.